தெரியல you <laughs>

அருமை என்ன பெருமை என்பதை பார்க்கின்ற போது அல்லல் அல்வினைவோம் அன்னை வைத்திருந்த தொல்லைவோம் போகா துயரம் குணமதிக மாமரனை கோபுரத்தில் வீற்றிருக்கும் செல்வ கணபதியை கைதொள்ள வேண்டும் அந்த வகையிலே மூசிக வாகன மோத சாமர சாமரஹர்ண விளம்பித சூத்திர வாமனருவ நமஸ்தே திகட சக்கர சமூகமைந்துளான் சகட நாயகன் அகட சக்கர வெண்மணி யாவரை விகட சக்கர மெய்ப்பதம் போற்றுவோம் என்றெல்லாம் போற்றக்கூடிய அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும் எஞ்சமரில் வேல் தோன்றும் ஒரு கால் இணைக்கு நீர்காலம் தோன்றும் முருகாய் என்று கோதுவார் முன் என்று இளையவன் அந்த தம்பியினுடைய அந்த விநாயக பெருமானை பணிந்து பிறகு பணியை தொடர்வதே கடமையாகும் அந்த வகையிலே இடத்தை பார்க்கின்ற பொழுது வேள்வி மலை சாரல் முருகப்பெருமானை கொண்டிருக்கின்றால் இருந்தாலும் விநாயக பெருமான் சேது விநாயகராக வந்து கொண்டிருக்கின்றார் அந்த அந்த கணபதியை வேண்டும் அற்புத கீர்த்தி ஆனந்த வாழ்க்கை வேண்டி நற்பொருள் குவிதல் வேண்டி நலமலாம் பெருக வேண்டிய கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சியத்து இருக்கை சென்று பொற்பதம் அணிந்து பாரில் பொய்யில்லை கண்ட உண்மை என்றார் சிறுகுடல் பட்டியார் ஆகவே விநாயகனை பணிந்து பணியை தொடர்வோம் யாகம் பிதுர் யாகம் சதுர் யாகம் சமுத்திர காமேஷ்டி யாகம் அஸ்வமேத யாகம் மானுட யாகங்கள் இப்படி பல யாகங்கள் செய்துவிட்டால் கிடைக்கும் யோகம் யோகத்துக்கு விரோதி யோசை போகம் போகத்தை மறந்து யாகத்தை செய்து யோகத்தை பெற்று அந்த யோகத்தாலே உள்ளம்பரிய கோயில் ஊனுடம்பை ஆலயம் வல்லபிரானார்க்கு வாய்கோபுர வாசல் கள்ள புலனைந்தும் காணா மணிவிளக்கே தெல்ல தெளிந்தார்க்கு சீவனே சிவலிங்கம் என்று திருமூலர் திருமந்திரத்திலே பாடுகிறார் உள்ளங்கோயிலு உடம்பு ஆலயம் மூச்சு காத்தே சிவலிங்கம் அப்படின்னா என்ன அர்த்தம் கோயிலும் மனித உடம்பும் ஒன்றுன்னு சொல்றார் கோயிலும் மனித உடம்பும் ஒன்றுன்னு சொன்னால் என்ன செய்யணும் கோயிலை நினைக்கிறது மாதிரி இந்த உடம்பை நினைக்கணும் யார் கேட்குறா கேட்கவும் ஆள் இல்லை சொல்லவும் ஆள் இல்லை ஒருவேளை சொல்ல ஆள் இருந்தால் கேட்கவும் மனம் இல்லை ஒருவேளை கேட்க மனம் இருந்தால் அதை செய்ய ஒரு கூட்டம் என்னென்ன போத வசதிகள் இருக்கு அதையெல்லாம் தேடி தேடி அழையுது ஒரு கூட்டம் இன்றைய தலைமுறை தடுமாறி கொண்டிருக்கிறது என்பது தான் நிதர்சனமான உண்மை ஆலயம் தொழுவது சோழவும் ஒன்றுன்னார் கிழவி அந்த கிழவி ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னா என்ன வார்த்தைக்கு மிகுதல் என்ற ஒரு அர்த்தம் இருக்கு அந்த வகையில் கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது கோயில் விளங்கணும் குடும்பம் விளங்கணும் ஊர் ஊருக்கு கோயிலை கட்டி குளத்தை வெட்டி வச்சு திருவிழாக்களை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் திருவிழா என்ற வாசகத்தை திருப்பி சொல்லுங்க திருவிழா விழாதிரு திருவிழா விழாதிரு மனித வாழ்க்கையில ஏற்ற தாழ்வுகள் நிறைய உண்டு அந்த ஏற்ற தாழ்வுகளை சரி செய்ய வேண்டும் என்றால் இறை சிந்தனை வேண்டும் இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும் பக்தி என்ற ஒரு பயம் இருந்தது அந்த பக்தி என்ற பயம்தான் மனிதனை செம்மைப்படுத்தியது இங்க பாருங்க இந்த பக்கம் போகாத கோயில் இருக்கு டேய் தப்பா பேசாத கடவுள் பார்த்துக்கிட்டு இருக்கிறார் டெய் அசிங்கமா பேசக்கூடாது சொல்லி சொல்லி வளர்த்தா இல்ல அது வரைக்கும் சரியா இருந்துச்சு இப்போ அப்படியா இருக்கு ஒன்னும் சொல்றது மாதிரி இல்ல குதிரைக்கு கடிவாளம் ரொம்ப முக்கியம் மாட்டுக்கு மூக்கணாங்க ரொம்ப முக்கியம் மனிதனுக்கு பக்தி ரொம்ப முக்கியம் பக்தி இல்லை என்றால் மனிதன் செம்மைப்பட மாட்டான் மனிதன் செம்மையாக ஒழுக்கத்தோடு நடப்பதற்கு தான் இந்த ஆன்மீகம் என்று இந்த பக்தி இருந்தது பக்தியோட இருந்த வரைக்கும் எல்லாரும் ஒழுங்கா இருந்தான் பக்தி இடையில வந்து கேள்விக்குறி ஆகி போச்சு கடவுளாவது ஒன்னாவது எவன் சொன்னேன் கடவுள்னு பார்த்துக்குவோம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தேன் மனுஷன் பக்தியிலிருந்து வெளியேறி விட்டார்கள் நீங்க மாட்டுக்கு மூக்கனாங்க இருக்க வரைக்கும் அந்த கட்டுப்பாட்டுகளை வச்சுக்கிறோம் அது மாதிரி இங்க தாளம் ரொம்ப முக்கியம் கட்டுப்பாட்டுகள் இருக்கக்கூடாது கொஞ்சம் வேகத்துக்கு வேகமாக இருக்கணும் கொஞ்சம் இழுவைக்கு இழுவையா இருக்கணும் குதிரைக்கு சேனம் கட்டுறதில் ஒன்று இன்னொன்று கடிவாளம் போடுறது ஒன்று புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு ஒரு பானை சொத்துக்கு ஒரு சோறு பதம் தாலிபுலாக நாயம்னு ஒரு பழமொழி இருக்கு அந்த வகையில ஒரு பானை சொத்துக்கு ஒரு சோறு பதம் பான சோத்துக்கு ஒரு சோறு தானே தாய்மார்கள் பதம் பாக்குறாங்க தாய்மார்கள் போல அறிவு உள்ளவர்கள் இந்த உலகத்துல பெண்களை போன்று யாரு இல்லை பெண்ணறிவோ நுண்ணறிவு பான சோத்துக்கு ஒரு சோறு பதம் வடிக்கலாம்னு தெரிஞ்சுக்கிறான் ஆனா ஆம்பளை என்ன சொன்னாலும் திருந்த மாட்டோமே நினச்சி பாருங்க எவ்வளவு சொன்னாலும் என்ன சொன்னாலும் எழுத்து பேசுகிறது ஏற்க மனம் இல்லாதது தான் கேள்விக்குறியாக இருக்கிறது கோயிலுக்கு போகணும்னா குளிக்கணும்னு தோணும் குளிச்சா புத்தாடையை உடுத்தணும்னு தோணணும் ஆலயத்துக்குள்ள நுழைஞ்சாச்சுன்னா பக்தியோட அமைதியோடு நல்ல சிந்தனையோடு இருக்கணும்னு சொல்லி கற்பிக்கப்பட்டது நமக்கு அப்படியா இருக்கு கோயில் திருவிழா கும்பாபிஷேயம்னாலும் ஜாராயம் தேவைப்படுது வீட்டில் யாராவது செத்து போனால் அன்னைக்கும் ஜாராயம் தேவைப்படுது விலங்குமாடா நாடு நினச்சி பாருங்க நல்லதுக்கும் ஜாராயம் கெட்டதுக்கும் ஜாராயம் தமிழ்நாடு உருப்பிடாமல் போச்சு நம்ம சொல்கிறதுக்கு சொல்றதுக்கு மைக்ல தான் பேசுறேன் என்ன செய்ய இதை விட மைக் உலகத்தில் யார் போடுவா இவ்வளவு சத்தமா எவ்வளோ தள்ளி நிலும்னாலும் எடுக்கிற அளவுக்கு கேக்குதா உங்களுக்கு நான் என்ன சொன்னேன்னு தெரியுதா என்ன செய்ய நீங்கெல்லாம் பேசுறீ நீங்கெல்லாம் பேசுறீன்னு அப்பனை குடிக்க வச்சு மகனை படிக்கிற வேலையை செய்ய மாட்டேன்னாரு எங்கள் தாத்தா காமராஜர் அப்பனை குடிக்க வச்சுட்டு பிள்ளைய படிக்கிற வேலையை நான் செய்ய மாட்டேன் நான் இங்கே அப்பமையன் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை நம்ம கண்ணதுக்கு பெரிய இடத்துக்கு போல அப்போ அரை மணம் கோழி முட்டை அம்மிக்கெல்லாம் உடைக்கேன் நம்ம அதெல்லாம் தாங்குமான்னு தெரியல வார போக்க பாக்குற போது பாறைத்தும் பொய்யானவை என்று பட்டினத்து பிள்ளையை போல் யாரும் துறக்க அரிது அரிது நான் தாய் மாணவ சுவாமி ஆயிரத்தி எட்டு கோயில் சிவன் கோயில் இருக்கு நூற்றி எட்டு கோயில்கள் பெருமாள் கோயில் இருக்கு இங்கேயும் ஒரு சிவன் கோயில் இருக்கு எவ்வளோ மகத்துவம் இந்த கோயில்களை கட்டி வைத்தார்கள் குளத்தை வெட்டி வைத்தார்கள் அத்தனை கோயில்களும் ஒழுந்தா இருக்கான்னா கேள்விக்குறியாக இருக்கு சரி சாமியாவது வருஷத்துக்கு ஒரு முறை கும்பிட்றமே நிம்மதியாக கும்பிட்றமான்னா அதுவும் இல்லை திருவிழா அன்னைக்கு தான் அத்தனை பிரச்சனையும் வருது எங்க போய் சொல்ல ஆனாலும் இந்த மக்களை நெறிப்படுத்துவதற்குத்தான் ஆன்மீகம் இந்த ஆன்மீகம் என்ற பக்தி தான் மனிதனுக்கு நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தது ஆன்மீகம் என்ற பக்தி தான் ஒரு மனிதனுக்கு நல்ல சிந்தனை வளர்த்தது ஆன்மீகம் என்ற பக்தி தான் ஒரு மனிதனுக்கு நல்ல புத்தியை கொடுத்தது ஆன்மீகத்தோடு சேர்ந்த கல்விதான் மனிதனை மிக பக்குவப்படுத்தியது அதுதான் வள்ளுவர் கூட கற்றதனால் ஆய பயனன் கொள்வான் நற்றார் தொழானன் என்று பாடுகிறார் இறை சிந்தனை இல்லாத எந்த செயலும் வெற்றி அடைந்ததாக வரலாறு இல்லை இலக்கியம் இல்லை புராணங்கள் இல்லை கதைகள் இல்லை என்பதை என அறிவார்ந்த தமிழ் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் பெரிய ஆதங்கம் ஆகினால் இடத்தின் சிறப்பை பார்க்கின்ற பொழுது அத்தனை கோயில்களும் ஒவ்வொரு விஷயத்தை நமக்கு கற்றுக்கொடுக்கிறது கொடுக்கிறது ஆன்மீகத்துக்குள்ளதான் அறிவியல் மறைத்திருக்கிறது அந்த ஆன்மீகத்திலிருந்து வந்ததுதான் அறிவியல் என்பதையும் உணர்வோம் மாட்டு வண்டியும் மனித உடம்பு ஒன்னு மாட்டு வண்டியும் மனித உடம்பு ஒன்னு பெரிய ஆச்சரியப்படுற அளவுக்கு பெரிய கதையா சொல்ல வேண்டியது இல்லை உதாரணமா சுருக்கமா மாட்டு வண்டி மனித உடம்பு எப்படி மாட்டு வண்டிக்கு அறிவு இல்லை மாட்டுக்கு அறிவு இருக்கு மாடுங்கிற விலங்குக்கு அஞ்சறிவு மாட்டு வண்டிக்கு அறிவில்லை அறிவில்லாத மாட்டு வண்டி அறிவுள்ள மாட்டோடு சேராது அதுபோல அறிவுள்ள மாடு அறிவில்லாத வண்டியோடும் சேராது மாட்டுக்கும் வண்டிக்கும் உரிமையாளரான உடையவர் தான் மாட்டு வண்டியை இணைத்து வைக்க வேண்டும் ஓட்ட வேண்டும் அவருக்கு தெரியும் எவ்வளவு தூரம் ஓட்டணும் எந்த ஊருக்கு ஓட்டணும் எப்போ அவுக்கணும்னு மாட்டு வண்டியோட உரிமையாளருக்கு தான் தெரியும் அதுபோல அறிவில்லாத உடம்புல அறிவுள்ள ஆத்மாவை பூட்டி இறைவன் என்ற பரமாத்மா ஓட்டுகிறான் எங்க ஓட்டணும் எப்போ ஓட்டணும் எங்க போய் இந்த வண்டி மாட்டையும் பிரிக்கணுங்கிற கணக்கு அவன் கையில இருக்கு அதுக்கு இடையில நான் தான் பெரியவன் நீ தான் பெரியவங்கிற எண்ணம் தூக்கி ஓரமா வச்சிட்டு நல்ல சிந்தனையோடு நாளைய தலைமுறையை பண்பட்டவர்களாக ஆக்குவதற்கு என்ன வழி என்பதை சிந்திப்போம் இந்த இடத்தினுடைய சிறப்பை பார்க்கின்ற பொழுது திருநா கனிவயத்தில் கருவாயி தலை காவிரி எனும் தாவியிடம் குருவாயி ஏர் வீழ்ச்சி காணாது இருக்க சிவசமுத்திர நீர்வீழ்ச்சி எனும் பேரில் நீண்ட வரலாறாயம் ஒரு வளர்ந்தென்று தாளாட்ட பாடி அணை கடந்து ஆடுதாடும் காவிரி என பேர் பெற்று அகண்ட காவிரியாய் பின்னடந்து கனியாகும் கருணையால் எல்லோர்க்கும் பிள்ளை என நாளும் பேச வந்த கண்மணியே பல்லதே எங்கள் வாழ்வே எங்கள் வாழ் இதண்டா மக்களெல்லாம் என்றும் என் இதயக்கணிக்கும் ിലൂമി <mays> <mays>